It's about சினிமாவில் இந்த படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும்னு பார்த்தீங்கன்னா, Yuvan Shankar Raja பற்றின ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எல்லாருமே வந்து பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ். ஏன்னா வந்து உண்மையிலேயே போய் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா யுவன் சங்கர் ராஜாவோட அக்கௌண்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து காட்டல. உடனே ஃபேன்ஸ் எல்லாமே வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், நம்ம கோட் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ விஜய் சாருக்கு வந்து புதிய கீதை படத்தில் மியூசிக் போட்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பல வருடங்களுக்கு அப்புறமா வந்து விஜய் சாருக்கு வந்து மியூசிக் போடுறாரு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டான ஒரு ரிவ்யூஸாக இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடல் இல்லை நல்லா இல்லை, அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிசைசம் வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அஜித் சாருக்கு வந்து சூப்பராக போடுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து எல்லாருமே வந்து கண்டினியூவாக அவரை கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து அவர் வந்து டீஆக்டிவேட் பண்ணிகிட்டே வந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பட் இப்போது வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹே கைஸ், thank you எல்லாருமே கன்சர்னாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணதுக்கு. பட் இது ஜஸ்ட் வந்து டெக்னிக்கல் எரர் தான். எங்கள் டீம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அக்கௌண்ட்டை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை. I will back soon அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஸோ லவ் ஆல்வேஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு அந்த ஒரு ரூமருக்கு வந்து பார்த்திங்கன்னா Yuvan Shankar Raja வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து வைரலாக வந்து போயிட்டுருக்க ஒரு நியூஸு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யுவன் ஓட சாங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னும் ஃபுல் ஆல்பம் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விசில் போடு பாட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு கேட்குறப்போ சுத்தமாக வந்து நல்லா இல்லை, பட் கேட்க கேட்க நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையிலே கேட்க கேட்க நல்லா தான் இருக்குது. எனக்கும் பர்சனலாக ஃபர்ஸ்ட்டு கேட்கும்போது என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் போக போக வந்து கேட்கும்போது நல்லா தான் இருந்தது எனக்கு பர்சனலாக அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் இன்னும் ஆல்பமில் நிறைய சாங்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து யார் அந்த Yuvan Shankar Raja அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் அந்த அப்டேட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.